ஐயா, நீங்க எப்படி நினைச்சாலும் சரி, நீங்க பசுமடத்தை திறந்து வச்சு எங்க வீட்டுல காலடி எடுத்து வச்சீங்களே, அப்பதுல இருந்தே எங்களுக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு. உங்க காலடி எங்க வீட்டுல பட்டுச்சு, என் பேத்தி எனக்கு கிடைச்சிட்டா.
என்னங்கய்யா, என்ன அந்த ஃபோட்டோவை அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? அவ தான் என் மனைவி, பேர் தேவி.
பார்க்கறதுக்கு லட்சுமி மாதிரியே இருக்கா?
லக்ஷ்மியா.
இல்லை, அது நல்ல லட்சுமி கடாட்சமாக இருக்கு முகம், அதைத்தான் சொன்னேன்.
ஐயா, நான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்ததே ஒரு முக்கியமான காரியத்துக்காக தான்.
என்ன,
என் சொத்து முழுக்க என் பொண்ணு பத்மா பேருக்கே எழுதி வைக்கலான் இருக்கேன். நீங்கள் ஏதாவது நல்ல நாளாக பார்த்து சொல்லணும்.
நீங்கள் நல்ல காரியம் பண்ணணும்னு நினைக்கிறேன், தப்பு இல்லை. ஆனால் அது ஏன் இவ்வளோ அவசரப்படுற, கொஞ்சம் தள்ளி போடலாமே.
இல்லை இல்லை இல்லை, இது மாதிரி விஷயங்களை சட்டுப்பட்டு முடிச்சிடணும். நாளைக்கு என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியும்? பெரிய உங்களுக்கு தெரியாத விஷயமா என்ன?
ஓஹோ,
பஞ்சாங்கத்தை பார்த்து ஒரு நல்ல நாளாக சொல்லுங்க.
பொண்ணு எப்போ கிடைச்சா?
இந்த மாதம் 16ஆம் தேதிங்க.
தியாகராஜன் அம்மா, நான் சொல்ல போகிறத கேட்டு நீங்கள் வருத்தப்படாதீங்கோ. பொண்ணு இந்த ஆற்றுக்கு வந்த நேரம் சரியில்லை, சில தோஷங்கள்லாம் இருக்குது. குறைஞ்சது இன்னும் ஒரு வருஷம் ஆகணும். அது வரைக்கும் பெருமாளுக்கு தினமும் நெய் தீபம் ஏற்றணும். வருஷம் முடியல சாந்தி ஹோமம் பண்ணி பெருமாளுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணணும். இந்த உயிரெழுதுகிற விவகாரத்தெல்லாம் அதுக்கப்புறம் வச்சுக்கலான்னு எனக்கு தோன்றது.
ஆமாம் தியாகு, ஐயா சொன்னா சரியாத்தான் இருக்கும். அவர் சொன்னபடியே செஞ்சிடலாம்.
சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம்.
அப்புறம் தியாகராஜன்,
சொல்லுங்கய்யா.
அதாவது அந்த
உங்களை பிரிஞ்சிருக்கணும்னா நீங்க அந்த உத்தியோகமே வேண்டாம்ப்பா. அப்பா அப்பா நீங்களும் என்னோட சென்னைக்கு வரதா தான் நான் வேலைக்கு போறேன்ப்பா. இல்லாட்டி நான் இங்கேயே உங்களோட இருந்துடுறேன்ப்பா.
ஐயா, என்னவோ சொல்ல வந்தீங்களே.
இல்லை, அது ஒன்றும் இல்லை. அது இது எனக்கு நேரம் ஆயிடுத்து, நான் கிளம்புறேன்.
சரி ஐயா.
நாராயணா.
நான் ஐயாவை கூட்டிகிட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்துடுறேன்.
எதுக்கு எதுக்கு இருக்கட்டும், எதுக்கு உங்களுக்கு சிரமம்? அவெல்லாம் வந்திருக்கா, பேசின்னு இருங்கோ. நான் புறப்படுறேன்.
சரிங்க.
நாராயணா நாராயணா.
அடப்பா விதேசிகா, தோஷம்னு சொல்லி எங்க சந்தோஷத்தையே கெடுத்துட்டியடா அப்பா.
உப்பிலியப்பா, அப்படின்னா லட்சுமி தியாகராஜன் பொண்ணா? இப்போ என்ன பண்ணுறது? ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறானா? இந்த பரீட்சையில் எப்படி தேர போகிறேன்? லட்சுமி யாருங்கிற உண்மையை தியாகராஜன்கிட்ட சொல்லாமலே வேற ஏதாவது வழி மூலம் அந்த கூட்டத்தை விரட்டலாம், அந்த சொத்தையும் காப்பாற்றலாம். அது மத்தியமம். தியாகராஜனும் அவன் சொத்துக்களும் எக்கேடுக்கிட்டு போனால் எனக்கு என்ன? எனக்கு என் பொண்ணு வேணும். அதனால் லட்சுமி அவன் பொண்ணுங்கிறத அவன்கிட்ட சொல்லாமலே மறைச்சிடலாம். அப்படி பண்ணா அது அதர்மம்.
லக்ஷ்மி பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுடா. அப்படி அவளை பிரியறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டதுடா அப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன்டா.
லட்சுமியை பற்றின உண்மை தெரிஞ்சா விஜயா உயிரோடு இருக்க மாட்டா.
ஒருவேளை லட்சுமிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவ எங்கள் ரெண்டு பேரையும் பிரிஞ்சு இருக்க மாட்டா. அப்படி ஒரு நிலைமை வந்து அவளும் உயிரை விட்டுருவா. இப்படி ஒரு நிலைமையில உண்மையை மறைக்கிறது நியாயமா, இல்லை உண்மையை சொல்லிடுறதா? உப்பிலியப்பா, நீ தான் ஒரு வழியை காட்டணும். உப்பிலியாப்பா, உப்பிலியப்பா.
தேசிகா, என்ன தேசிகா, தியானம் பண்ண போறியா?
ஆமாம்,
என்ன முகமெல்லாம் வாடி போயிருக்கு? உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ மனசு சரியில்லையா? சொல்லு தேசிகா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
உண்மையை சொல்லாமல் இருக்கிறது கூட பொய் தான் அடிக்கடி சொல்வேனே, ஞாபகம் இருக்கா?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அந்த மாதிரி நிலைமையில தான் நான் இப்போ இருக்கேன். ஒரு பெரிய உண்மை எனக்கு தெரிஞ்சிருக்கு. அதை வெளியில் சொன்னால் பல பேருக்கு கஷ்டம், சொல்லாமல் இருந்தாலும் பல பேருக்கு கஷ்டம். இப்படி ஒரு தர்ம சங்கடத்தை மாட்டின்னு முழிக்கிறேன்.
என்ன தேசிகா, குமரம் போனா பிரச்சனை தானே? அதைத்தான் நம்ம பேசி தீர்த்துட்டோமே, அப்புறம் என்ன?
அது இல்லை ராஜபாண்டி, அதான் முடிஞ்சு போன பிரச்சனையாச்சே.
அப்புறம் என்ன பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு தேசிகா.
நான் ஒரு உண்மையை மறைச்சிட்டு அதனால் கோயிலுக்கு போகிறதே நிறுத்திட்டேன்னு நீ ஒரு தடவை என்கிட்ட சொன்ன. கோயிலுக்கு போகிறத நிறுத்திட்டு உன்னை நீயே சமாதானப்படுத்திண்ட. என்னால் அப்படி இருக்க முடியல. எனக்கு வழிகாட்ட வேண்டியதே அந்த பெருமாள் தானே. அவரை பார்க்காம எப்படி இருக்க முடியும்?
எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு தேசிகா.
இல்லை, அதுக்கான காலம் இன்னும் வரல. இதுக்கு நானே ஒரு விடை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன்.
தியாகராஜன் பொண்ணு தான் லக்ஷ்மிங்கிற உண்மையை இவங்கிட்ட சொல்ல முடியாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இவன் வேற ஏதோ ஒரு உண்மையை வெளியே சொல்ல முடியாதபடி தவிச்சுக்கிட்டு இருக்கானே. என்ன ஒரு பொருத்தம் எங்களுக்குள்ள.
என்னண்ணா இங்க இருக்க கும்பகோணம் போயிட்டு வரேன் தானே கிளம்பி போனேன், இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கேன்.
ம், ஆமாம். இல்லை, என்னுடைய நண்பன் பேர் என்ன, அது ஜெயராமன். அவன் என்னை பார்த்துட்டான். அவனுக்கு ஏதோ நிலம் இருக்கான், அதில் புதுசாக ஒரு கோயில் கட்டணும் அது இதுன்னு சொல்லி அவன் ஊர் மருதூருக்கே கூப்பிட்டு போயிட்டான். நீ புதுசாக ஒன்றும் கோயில் கட்ட வேண்டாம், பழைய கோயிலை பராமரித்தாலே போதும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன். அப்படியே நம்ம மருதூர் மிராசார் தியாகராஜா அங்கே வந்துட்டார். நான் எவ்வளோ சொல்லி பார்த்தும் கேட்காம அவருடைய ஆத்துக்கு கூப்பிட்டார். நான் இன்னொரு தடவை வரேன்னு சொன்னேன், கேட்கல. பிடிவாதமாக மருதூருக்கு அவ ஆற்றுக்கு அழைச்சின்னு போயிட்டார் தியாகராஜன்.
தியாகராஜன் ஆத்துக்கு போனல, அங்க ஏதாவது விசேஷம் உண்டானா?
ஆமாம், விசேஷந்தான். விசேஷம்னா பெரிய விசேஷம் ஒன்றும் இல்லை. போன இடத்துல தியாகராஜன் தோப்பு கூட்டின்னு போனார். அங்கே எனக்கு இளநீ வெட்டி கொடுத்தார். அடாடாடாடா, இளநீன்னா கல்கண்டு மாதிரி ருசியாக இருந்தது. அதை குடித்ததுக்கப்புறம் இந்த காப்பிங்கிற விஷத்தை ஏண்டா குடிக்கிறோன்னு எனக்கு தோணிடுது. கல்கண்டுன்னு ஒன்று எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. கல்கண்டு மாதிரி ருசிகரமாக இன்னொரு விஷயத்தை உனக்கு சொல்ல போகிறேன்.
என்னண்ணா?
நான் அங்கேருந்து வரும்போது கிருஷ்ணமாச்சாரியை பார்த்தேன்.
யார் அது?
கிருஷ்ணமாச்சாரி எங்கள் அப்பா வகையில் தூரத்து பந்து எனக்கு. அவன் இப்போ இருக்கிறது தஞ்சாவூரில். அவனுக்கு ஒரு பேரன், அவன் அமெரிக்காவில் வேலை பார்த்துட்டு இருக்கான். கை நிறைய சம்பாதிக்கிறான். மாதம் 5 லட்சம் ரூபாயாம்.
கை நிறைய சம்பாதிக்கட்டும், 5 லட்சம் ரூபாய் கையில வச்சுட்டு மகாராஜனை வாழட்டும். நமக்கு என்னண்ணா வந்தது?
அதுக்கு இல்லை, நம்மாத்து லட்சுமியை அவாத்து மருமகளை ஆக்கிக்கணும்னு அவளுக்கு ஒரு ஆசை. அந்த பையன் போன வருஷம் இங்கே வந்திருந்திருக்கான். கோயிலில் லட்சுமியை பார்த்துருக்கானா. அவனுக்கு லட்சுமியை ரொம்ப பிடிச்சி போச்சான். நீ என்ன சொல்கிற?
இதுல நான் சொல்றதுக்கு என்னென்ன இருக்கு? நம்ம லக்ஷ்மிய கோதையோட அண்ணன் அமுதனுக்கு கொடுக்கறதா பேசி வச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறச்ச இது எப்படின்னா,
அது சும்மா பேசி தானே வச்சுருக்கோம், பாக்குவத்தில் மாற்றிக்கலையே. அதுவும் தவிர இவ கோத குடும்பத்தை விட வசதியான குடும்பம். நமக்கு இந்த சம்பந்தம் கிடைச்சா லட்சுமி போகிற இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருப்பா.
எது எப்படி இருந்தாலும் பரவாயில்லண்ணா, நம்ம லக்ஷ்மிய வெளிநாட்டு மாப்பிள்ளை கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை.
ஆமாண்ணா, லக்ஷ்மி மேல நான் அளவு கடந்த பாசத்தை கொட்டி வளர்த்துருக்கேண்ணா. ஜனகருக்கு சீதை பூமியிலேருந்து கிடைச்ச மாதிரி, பெரிய ஆழ்வார்க்கு ஆண்டாள் துளசி செடியிலேருந்து கிடைச்ச மாதிரி லக்ஷ்மி நம்ம வீட்டு வாசல் முன்னாடி கிடைச்சவண்ணா. அதனால தானே அவளுக்கு நம்ம லக்ஷ்மின்னு பேரு வச்சிருக்கோம். அவ கிடைச்சதுக்கு அப்புறம் தானே நமக்கு சாராவே பிறந்தா. எல்லாத்தையும் நீங்க மறந்துட்டாளா? லக்ஷ்மி கிடைச்ச அன்னைக்கு அந்த குழந்தை என்ன குலமோ என்ன ஜாதியோன்னு அக்கா கேட்டப்போ நீங்க எவ்வளவு அழகா விளக்கம் சொன்னேன். அப்படி பெருமாள் பிரசாதமா கிடைச்ச பொண்ணு பணக்கார மாப்பிள்ளைக்கு கொடுத்து கண்காணாத இடத்துக்கு அனுப்புறேன்னு சொல்றேல, அவளோட பிரிவை உங்களால தாங்கிக்க முடியுமாண்ணா? இல்ல அக்காவால தான் தாங்கிக்க முடியுமா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. உங்களுக்கு சாதாரண தலைவலின்னா கூட பட்டணத்துல பதறி அடிச்சு ஓடி வந்து உங்களை பாக்குறாள். உங்களை பிரிஞ்சு அவளால மட்டும் வெளிநாட்டுல சந்தோஷமா இருக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்களா? நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. எது எப்படியோ கல்யாணம் ஆகி போனா கூட நம்ம அடிக்கடி போய் பார்க்குற தூரத்துல தான் என் லட்சுமி இருக்கணும். அதை விட்டுட்டு அமெரிக்கா மாப்பிள்ளை எல்லாம் கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைண்ணா. சாரா வேணும்னா ஏதாவது சீமையில இருக்க மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்லல.
அடாடாடாடா, இப்போ நான் என்ன கல்யாணம் பேசி முடிச்சிட்டேனா இல்லை வெத்தலை பாக்கு தான் மாற்றிட்டேனா? அவன் ஆசைப்பட்டதும் உங்கள்கிட்ட சொன்னேன், அதுக்கே இப்படி புரிஞ்சு தள்ளுற? நீங்கள்லாம் லட்சுமி மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதா? இல்லை எனக்கு மட்டும் அவள்கிட்ட பாசம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் பிடிக்காத, ஏன் எனக்கே கூட பிடிக்காத ஒரு காரியத்தை நான் செய்வேன்னு எதிர்பார்க்குறியா? கவலைப்படாத, அப்படி நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன். போ, எனக்கு கொஞ்சம் தீர்த்தம் கொண்டு வா. பெருமாளே, வயத்தில் பிறந்த பொண்ணை விட லட்சுமி மேலே இவ எவ்வளோ பாசம் வச்சிருக்கா. கல்யாணம் ஆகி வெளிநாட்டுக்கு போகிறது கூட இவளால் தாங்கிக்க முடியலையே. ஆனால் லட்சுமி உன் பொண்ணு இல்லை, இன்னொருத்தன் பொண்ணு, நிரந்தரமாக இவன் அங்கே தான் இருப்பான்னு சொன்னால் அதை எப்படி தாங்கிப்பா? உண்மையை மறைச்சி விஜயாவை காப்பாத்துறதா, இல்லை உண்மையை சொல்லி அவளை பலி கொடுக்கறதா? இதில் என்னோட தர்மம் எது? சுயநலமா சத்தியமா? பெருமாளே.